Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயும் காவேரியும் இப்போதைக்கு வளைகாப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டதுனால பாட்டி பயங்கர கோவத்தில் வீட்டுக்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்கே போனவங்க அவங்க கையில இருந்த அந்த ஃபோனை சோஃபா மேலே தூக்கி எறிஞ்சிட்டு தலையை பிடிச்சிக்கிட்டு அமைதியாக உட்காந்துடுறாங்க. மா என்னாச்சுமா, என்னாச்சு, விஜய் ஒத்துக்கலையா நீங்கள் சொன்னதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க ராதா. இல்லடி அவன் ஒத்துக்கலை, அவனுக்கு தேவையானது எல்லாமே அந்த வீட்லேயே இருக்குதுன்னு நினைக்கிறான். அவன் பொண்டாட்டி இருந்தா அவனுக்கு வேற எதுவுமே வேண்டாமா, அவ்வளோ ஏன் இத்தனை வருஷமா தாத்தா பாட்டி தூக்கி வளர்த்தாங்கல்ல அவங்க கூட அவனுக்கு வேண்டாமா, நீ தம் பிள்ளைக்கு ஈக்குவலாக அவனை வளர்த்தல நீ கூட அவனுக்கு வேண்டாமா, அவ ஒருத்தி போதும்னு மல்லுக்கு நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு பேசுறாங்க. அவ்வளோ கோவம் வருது. இங்கே பாரு கல்யாணி, நீ பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவன் சந்தோஷமா இருக்கணும்னு தானே நீ நினைக்கிற, இல்லை சுயநலமா யோசிக்கிறியான்னு. இதுல என்னோட சுயநலம்னு ஏதாவது இருக்குதுங்களா? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? கொஞ்சமாவது புரியுதா? என்னோட பாசம் உங்களுக்கும் புரியலையா? கூறு கட்டவன் அவனுக்கு தான் புரியலனா நீங்களும் அதே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க கிட்டயும் கோவமா பேசுறாங்க. இங்க பாரு கல்யாணி, ரொம்ப ஆவேசப்படுற, உனக்கு ஏதாவது ஆயிரப்போகுதுன்னு போய் தொலையதை விடுங்க, செத்தா செத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. மா ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு ராதா வந்து சமாதானப்படுத்துறாங்க. பின் என்ன ராதா, நான் எவ்வளோ கெஞ்சுறேன் வாடா வீட்டுக்குன்னு, அட்லீஸ்ட் வளைகாப்பு பண்ணி ரெண்டு நாள் அங்கே இருந்துட்டு கிளம்பி வந்துருவீங்கன்னு கூப்பிடுறேன், அதுக்கு கூட அவன் ஒத்துக்க மாட்றான். அப்படி என்ன பண்ணிட்டேன், அப்படி என்ன நான் பேசிட்டேன்? சரிம்மா நான் ஏதோ தப்பாவே ஒரு வார்த்தை விட்டுட்டதாவே கூட இருக்கட்டும், பாட்டி தானே மன்னிக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் விஷயம்னா அவன் காலிலேயே விழுந்து கிடப்பான். ஏன்னா நம்மளை விட அவனுக்கு பெருசா எதுவுமே இல்லை, நீங்க தான் சொல்லணும் அப்படின்றாங்க. உடனே பாட்டி, நான் சொல்றது கொஞ்சம் முழுசா கேளு, அவன் காவேரி விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கான். உன்னை யாராவது ஏதாவது தேவையில்லாமல் பேசுனாங்கன்னா நான் விடுவேனா, அல் இல்லை நான் விட்டால் உனக்கு நல்லா இருக்குமா, யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தாத்தா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நானும் காவேரியும் ஒன்றா, என் புருஷனோட மரியாதை முக்கியம்னு எப்போவுமே நான் நிற்பேன். ஆனால் அவள் அப்படியா, அம்மா வீடு தான் முக்கியம்னு அம்மா வீடே கதின்னு அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கா. அவ கூட போய் இவன் முறை வாசல் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக சரியில்லைங்க, பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருந்துட்டு அன்பு வராரு. என்னாச்சு மாமா, ஏன் அத்தை இவ்வளோ சத்தமாக பேசிட்டு இருக்காங்க, அத்தைக்கு ஏதாவது உடம்புக்கு முடியலையா, போன வேலை அண்ணா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் இப்போதைக்கு வளகாப்பு வேண்டான்னு சொல்லிட்டான், அதுக்கு தான் இவளுக்கு கோவம் வந்துருச்சு, ஏதோ பேசிட்டு இருக்கா, அவளை கொஞ்ச நேரம் தனியே விடுங்க, அவளே சரியாயிருவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பேச்சு உங்களோடது, அம்மா இவ்வளோ புலம்பிக்கிட்டு இருக்காங்க, விஜய் கிட்ட நீங்கள் அவன்கிட்ட எதுவுமே பேச முடியாதா, அவன்கிட்ட ஸ்ட்ரிக்டாக பேசியிருந்தா அவன் வந்திருப்பான், நீங்களும் அவன் சொல்றதுக்கு ஓகேங்கிற மாதிரி தானே வந்துட்டீங்க, என்ன இருந்தாலும் அந்த குழந்தை நம்ம வீட்டு வாரிசு, அவள் இங்கே இருக்கணும்ல, அது என்ன நான் அம்மா வீட்டில் தான் இருப்பேன், அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிறது அப்படின்னு. இப்போ பிரச்சனை காவேரி இல்லைம்மா, விஜய் தான். விஜய் நினைக்கிறான் அவனோட பொண்டாட்டிக்கு இந்த வீட்டில் எந்த விதத்துலையுமே மரியாதை கிடையாது அப்படின்னு, அவளை மதிக்காதவங்க கூட அவளை வாழ வைக்கிறதுல அவனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. அப்போ எங்களை சொல்றீங்களா, நாங்கள் வேணா வீட்டை விட்டு போயிடவா அப்படின்றாங்க. அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளாக அந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்றாங்க கல்யாணி. உடனே தாத்தா இருந்துட்டு, இங்கே பாரு கல்யாணி, இதெல்லாம் விதண்டாவாதமா, வாதத்துக்கு வேணா கரெக்டாக இருக்கும், பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனால் நடைமுறையில் யோசிச்சு பாரு, அவன் எடுத்த முடிவில் என்ன தப்புன்னு நினைக்கிற அப்படின்றாங்க. இப்போது அன்புவை நம்ம வீட்டை விட்டு வெளியே போக சொன்னோம், என் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லி ராதா அங்கேருந்து இங்கேருந்து போகலையா, என் புருஷனுக்கு இந்த வீட்டில் வேல்யூ இல்லை, நான் ஏன் இங்கே இருக்கணும்னு தானே அவள் கிளம்பி போனான். அதே மாதிரி தான் காவேரிக்கு இந்த வீட்டில் வேல்யூ இல்லைன்னு அவன் நினைக்கிறான் அப்படின்னு. அவன் நினைக்கிறது இருக்கட்டும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? காலம் முழுக்க அவன் அங்கேயே இருக்கட்டும்னு முடிவே பண்ணிட்டீங்களா? போனால் போகட்டும்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் என்னால் விடா விடவே முடியாதுங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அடுத்த வளகாப்பு ஏழாவது மாதம்னு சொல்லியிருக்காங்களே, ஏழாவது மாதம் வளகாப்பு பண்ணும்போது அங்கே அவங்க அம்மா வீட்டில் பண்ணிவிட்டு காவேரியையும் விஜயும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம், நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அன்பு இருந்துட்டு, அத்தை நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும், நீங்கள் கோவமாக இருக்கிறதுனால இதை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, ஆனால் சொன்னால் தானே உங்களுக்கு விஷயம் புரியும். விஜய் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாப்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கான், என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு குண்டு தூக்கி தலையில் போட்டுடாதீங்க அப்படின்னு. நான் சொல்ல போகிற விஷயம் உங்கள் தலையில் குண்டு விழுகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு ராதா கோவப்படுறாங்க. அந்த பசுபதியோட பையன் ராகவ் லண்டன்ல இருந்து ரிட்டன் இந்தியாவுக்கு வந்திருக்கான். அவனை நிவினோட ஹெல்ப்ல அவங்க மூணு பேரும் கடத்திட்டாங்க அப்படின்னு. யாரு அப்படின்னு கேட்குறாங்க. வேற யாரு, நம்ம விஜயும் அந்த டைலர் இருக்கான்ல குமரன், அவன் நிவின் மூணு பேருமா சேர்ந்து கடத்தி வச்சுக்கிட்டு காவேரியோட வீடு இருக்குல்ல கொடைக்கானல்ல, அந்த வீட்டை திருப்பி கொடுத்தாதான் நான் அந்த ராகவை வெளியே விடுவேன் அப்படின்னு சொல்லி, இல்லாட்டினா நான் அவனை தீர்த்து கட்டிடுவேன்லாம் சொல்லி மிரட்டி அந்த வீட்டு பத்திரத்தை திருப்பி வாங்கி சாரதா கிட்ட கொடுத்துருக்குறாப்புல. விஜய்க்கு இதெல்லாம் தேவையா, அந்த வீட்டில் போய் ரவுடி ஆகுனது தான் மிச்சம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இது வேறையா அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை யார் உங்ககிட்ட சொன்னது அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அதுவா எங்க பசுபதி தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. அதானே இல்லாததையும் பொல்லாததையும் சொல்றது தான் அந்த பசுபதிக்கு வேலையா போச்சு அப்படின்னு. இல்லை மாமா உண்மைதான் இது எல்லாமே, நீங்க வேணா விஜய் கிட்ட கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படி தானே, நீங்க வேணும்னா ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தாத்தா இருந்துட்டு விஜய்க்கு கால் பண்றாரு. விஜய் நீ பக்கத்துல யார் இருக்கிறது, கொஞ்சம் தனியாக வந்து பேச முடியுமாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இதோ வரேன் தாத்தா அப்படின்னு தனியாக வந்துட்டு பேசுறாரு. ஆமா சாரதாவோட வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுத்துட்டியாமே உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. யார் உங்ககிட்ட இதை சொன்னது அப்படின்னு விஜய் கேட்குறாரு. உண்மையா பொய்யா அது மட்டும் பதில் சொல்லு அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் பதில் சொல்ல முடியாது தாத்தா, நான் கேட்கறதுக்கு நீங்களும் பதில் சொல்லணும்ல அப்படின்றாங்க. இது உண்மையா பொய்யாங்கிறதுல அதை சொல்றதுல உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ வாங்கி கொடுத்தியா அப்படின்னு. ஆமா தாத்தா அந்த பத்திரத்தை மீட்டு கொடுத்துட்டேன், இப்போ காவேரி பேர்ல தான், அதாவது சாரதா அத்தை பேர்ல தான் அந்த வீடு இருக்கு, அவங்களுக்கு அந்த வீட்டை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பசுபதி கிட்ட சண்டை போட்டியா அப்படின்னு. இல்ல தாத்தா ரொம்ப சிம்பிளான விஷயம், அவங்க பையன் ராகவ் லண்டன்ல இருந்தான் இவ்வளவு நாள், அவன் ரிட்டனா இந்தியாவுக்கு வரும்போது அவனை கடத்திட்டோம், அவனை கடத்தி வச்சு மிரட்டி பசுபதி எடுத்துட்டு வந்து கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் கேள்விப்பட்டது உண்மைதான் அப்படின்னு. அதான் எனக்கு தெரியுமே, நீங்க பேசும்போதே புரிஞ்சிருச்சு, யாரு சித்தப்பா சொன்னாரா அப்படின்றாரு விஜய்.
ஆமாப்பா பசுபதி சொல்லியிருக்க மாட்டானா அப்படின்னு. ஆமாம் சொல்லியிருப்பாரு. சரி ஓகே இருக்கட்டும், அதில் போய் என்ன இருக்குது அப்படின்றாங்க. நீ உனக்கு எதுக்குப்பா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, பணத்தை கொடுத்துட்டு வீடை மீட்டிருக்கலாம்ல அதுக்கு நீ அப்படின்றாங்க. பணத்தை கொடுத்து வீட்டை மீட்டு கொடுத்துருந்தேன்னா காவேரி இதை வாங்கியிருப்பான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. அப்போது உன்னை ரவுடி ஆக்கி பார்க்கறதுல அவளுக்கு விருப்பமா அப்படின்னு உடனே பாட்டி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. தாத்தா என்ன தனியாக வர சொன்னீங்க, நீங்களும் இதை பற்றி தனியாக தானே பேசியிருக்கணும், பாட்டியும் இருக்காங்க போல அப்படின்னு. அங்கே தான் அன்பு ராதா எல்லாருமே இருக்காங்க. ஏண்டா பாட்டி இருக்கக்கூடாதா அப்படின்னு ராதா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சித்தியும் அங்கே தான் இருக்காங்கன்னு. சித்தப்பா கூட இங்கே தானே இருக்காரு, என்ன இப்போ சித்தப்பா தான் இப்போ சொன்னார் இந்த விஷயமே, அவர் சொல்லலைன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, நீ இப்படி ரவுடியாக வர்றதுக்கு தான் உன்னை அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்தோமா அப்படின்னு சொல்லி ராதா பேச ஆரம்பிக்கிறாங்க. சித்தி உங்களை எதிர்த்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, என் பொண்டாட்டியோட குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை என்னோட என்னோட பிரச்சனைக்கு சமம் தான், அதை நான் சரி பண்ணணும்னு நினச்சேன், அதுக்கு எனக்கு தெரிஞ்ச வழியை நான் ஃபாலோ பண்ணேன், அவ்வளவுதான், மற்றபடி இதில் பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்ட்டு விஜய் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே ஒரு கால் வருது. தாத்தாவை தான் இருக்கும்னு சொல்லி, அதான் பேச வேண்டான்னு கட் பண்ணுறேன் இல்லை தாத்தா, திரும்ப கால் பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்றாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் காம் கூல் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் பேசுகிறது பசுபதி. நீயா நீ எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. யார் என்னன்னு கூட தெரியாமல் ஃபோனை அட்டன் பண்ணி இதுக்கு முன்னே யார் கூட பேசிட்டு இருந்தியோ அவங்கன்னு நினச்சி கத்திக்கிட்டு இருக்கியே, இதுதான் உன்னோட நிதானமா, ரொம்ப நிம்மதியாக இருக்க போல இருக்கு அப்படின்றாங்க. உடனே விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. பரவாயில்லையே, துன்பத்தில் சிரிக்கணும்னு சொல்லுவாங்களே அதானா இது அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. எனக்கு எதுக்கு துன்பம், நான் செம்ம ஜாலியாக இருக்கேன், சீக்கிரமாகவே உனக்கு ஒரு இன்விடேஷன் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. எதுக்கு உன்னோட உன் பொண்டாட்டியோட வளகாப்புக்கா அப்படின்னு. ஓ தெரிஞ்சிருச்சா அப்படின்றாரு விஜய். தெரியாம இருக்குமா, அதான் எனக்கு கிடைச்சிருக்கிற பொக்கிஷம் அப்படின்னு சொல்றாங்க. என் குழந்தை எனக்கு தான் பொக்கிஷம், உனக்கு எப்படி பொக்கிஷமாகும் அப்படின்னு விஜய் கேட்கும்போது, உன் பொண்டாட்டியை கடத்தி உன்னை அள வச்சேன்னா அப்போ எனக்கு அந்த குழந்தை பொக்கிஷம் தானே, அந்த குழந்தைக்காக அப்படியே துடிச்சு போயிட மாட்டேன், அதை நான் பார்க்க வேண்டாமா, அதை விட ஒரு பழி வாங்குற சந்தோஷம் எனக்கு கிடைக்காதுல்ல, உன் பொண்டாட்டியை கடத்தினா கூட உனக்கு அவ்வளோ வலிக்காதுடா, ஆனால் உன் குழந்தைய இந்த உலகத்தவே பார்க்க விட மாட்டேன், அந்த வலி உனக்கு வாழ்க்கை முழுக்க இருக்கும்ல, அதுக்காக தான் அப்படின்னு. ஓ அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா அப்படின்றாங்க. ஆமாம், என் பையனை நீ அள வச்ச, என்ன அள வச்ச, எப்படியெல்லாம் துடிச்சேன் தெரியுமா, என் பையனை நீ கடத்தி வச்சிருக்கிற, ஏதாவது பண்ணிடுவியான்னு, அந்த வலியை திருப்பி உனக்கு கொடுக்க வேண்டாம், சும்மாவே ஒரு அடி கொடுத்தா ரெண்டு அடி திருப்பி கொடுப்பேன், ஆனால் நீ என்னோட சென்டிமெண்ட்ல கை வச்சிருக்க, என் பொண்ணு பையன் தான் என் உலகமேனு வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனால் என் பொண்ணு விஷயத்துல அவள் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்ட, நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு, அதே மாதிரி என் பையனையும் கடத்தி வச்சுக்கிட்டு உயிர் பயம் காமிச்சல, உனக்கு காட்டுறேன்டா நான் உயிர் பயம் அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்லையே, நல்லா வில்லன் மாதிரியே பேசுறியே, நான் இவ்வளவு நாளாக உன்னை காமெடி பேசுறேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஒரு அடி கொடுத்தா அப்படியே பொசுங்கி போயிடுற, நீ என்ன என்கிட்ட இவ்வளோ தைரியமா சவால் விடுற அப்படின்னு. அதான் தூண்டி விட்டுட்டல, இதுக்கு மேல பாடுறா இந்த பசுபதியோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல நல்லா இருக்கு பஞ்சு டைலாக்லாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கூடிய சீக்கிரம் இந்த சிரிப்பை அழுகையா மாத்தி காட்டுறேன்டா அப்படின்னு போனை வச்சிடுறாங்க.
இப்போது என்னப்பா பயப்படுறானா அப்படின்னு அங்கே வந்து ராகினி கேட்க, இல்லைம்மா அவன் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டேங்கிறான், அவனுக்கு என்ன கான்ஃபிடென்ஸ்ன்னு தெரியல அப்படின்னு. என்னதான் பசுபதி முன்னாடி பயப்படாத மாதிரி விஜய் காமிச்சுக்கிட்டாலும் கண்டிப்பாக பசுபதி பண்ணக்கூடிய ஆள் தான். ஏற்கனவே நிவின் கழுத்து நிவின் வந்து ராகினியோட கழுத்தில் தாலி கட்டணுங்கிறதுக்காக காவேரியை கொடைக்கானலில் கடத்தி வச்சிருந்தவன் தான் பசுபதி அப்படிங்கிறதுனால ஒரு பயம் வந்துருச்சு விஜய்க்கு. பட் இது வந்து காவேரி கிட்ட திணிக்கக்கூடாது, காவேரி ஏற்கனவே தைரியமாக இருக்கணும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அவளுக்குள்ளவே தைரியத்தை வர வச்சிருக்கா. அம்மா போட்டிருந்ததுனால குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமாங்கிற பயம் ஒரு பக்கம் விஜய்க்கு, இப்போ பசுபதினால ஏதாவது பிரச்சனை வந்துருமான்ற ஒரு பயம் ஒரு பக்கம். எல்லாத்தையும் தனக்குள்ளேயே மூடி மறைச்சிக்கிட்டு வெளியே ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்க கங்கா ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தாத்தாவும் பாட்டியும் வாங்கிட்டு வந்த அந்த ஃப்ரூட்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது ஏது அப்படின்னு கேட்டாங்க. பா தாத்தாவும் பாட்டியும் காவேரிக்காக வாங்கிட்டு வந்தது அப்படின்னு. என்ன விஷயமா திடீர்னு அவங்களுக்கு கோவம் இல்லையா அப்படின்னு. கோவம்லாம் இருக்க தான் செய்யும், அதுக்காக அவங்க வீட்டு வாரிசை அவங்க ப கொண்டாட மாட்டாங்களா, வளகாப்பு பண்ணலான்னு கேட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லிட்டோம், நாங்கள் கூட சொல்லலை, விஜய் தம்பியே சொல்லிருச்சு அப்படின்றாங்க சாரதா. உடனே கா கங்காவுக்கும் அப்படியே பொங்கி எழுது, ஆமாம் எனக்கு எப்போ வளகாப்பு பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது பாட்டி இருந்துட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் பண்ணிட்டா போச்சு அப்படின்னு. காவேரியும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கங்கா இல்லை எனக்கு தனியாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் இப்படி பேசுகிற, ஒன்றா பண்ணால் ஜாலியாக இருக்கும்க்கா அப்படின்றாங்க காவேரி. இல்லை முடியவே முடியாது, எனக்கு தனியாக தான் பண்ணணும், என்னோட குழந்தைய நான் சீராட்டணும் பாராட்டணும், என் குழந்தைய நான் தான் வளர்க்கணும், எனக்கான வளகாப்பை நான் பண்ணிக்கிறேன். ஒருவேளை விஜய் வீட்டில் காவேரி இருந்திருந்தா அவங்க வீட்டில் ஒத்துன்னு இருந்திருப்பாங்களா எனக்கும் அவளுக்கும் ஒரே ஒரே டைமில் வளகாப்பு பண்ணுறதுக்கு அப்படின்னு. ஏழாவது மாதமோ ஒன்பதாவது மாதமோ வளகாப்பு பண்ண போகிறது நம்ம தான், நம்ம தான் போயிட்டு புருஷன் வீட்டில் வளகாப்பு பண்ணி பொண்ணை கூட்டிகிட்டு வர்றது அதுதானே வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எனக்கு என் மாமியார் வீட்டில் வளகாப்பு பண்ணி என்னை இங்கே கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சாரதா கோவப்படுறாங்க. என்ன பண்ணுவே எனக்கு தெரியாதுமா, நீ வளகாப்பு எங்கே வேணால் நடத்திக்கோ, அவ்வளோ ஏன் இங்கே இந்த சின்ன குடிசையில் கூட நடத்திக்கோ, ஆனால் எனக்கு தனியாக தான் நடத்தணும் அப்படின்ட்டு. ஏன் இப்படி பேசுகிறக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உடனே நீ ஒன்றும் பேசாத அப்படின்னு கத்துறாங்க. இப்போ நீ எதுக்கு இவ்வளோ சத்தம் போடுற அப்படின்னு சாரதாவும் கேட்கும்போது, இல்லை காவேரிக்கு பர்த்டே அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் அவளுக்கு ரொம்ப கிராண்டாக நடந்துச்சு. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை கூட அது என்னதான் ஒப்பந்த கல்யாணமாக இருந்தாலும் விஜய் எவ்வளோ கிராண்டாக நடத்தினாரு, அவளுக்கு எல்லா ஃபங்க்ஷனுமே நடந்திருக்கு. ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கல, எல்லாமே சிம்பிளாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால கண்டிப்பாக எனக்கு இந்த வளைகாப்பு ரொம்ப ஸ்பெஷலு, எனக்கு தனியாக நடத்தணும், நான் தான் அங்கே ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு புரியுது, சரிம்மா அக்கா தான் ஆசைப்படுறாள், ஃபஸ்ட்டு அக்காவுக்கு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வேணால் எங்களுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் ஒரே முறை உட்காந்து அந்த வளைகாப்பு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க கங்காவுமே. அப்போ காவேரி இருந்துட்டு, இல்லைம்மா அக்கா சொல்கிறதும் கரெக்டு தான், எதுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் பண்ணி ஊர்க்கண்ணெல்லாம் நம்ம மேலே தான் படும், தனித்தனியாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவும் சம்மதம் சொல்லிடுறாங்க. என்ன இருந்தாலும் தனித்தனியாக பண்ணணும்னா டபுளாக செலவாகும், அது எல்லாத்தையும் கொஞ்சம் மீத்திடலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, என் புருஷன் எனக்கு வளகாப்பு பண்ணிக்குவாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பார்த்தா போதும் அப்படின்னு கங்கா வெடுக்குன்னு பேசிட்டு உள்ளே போயிடுறாங்க. காவேரிக்கு இதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ விஜய் வந்து சோகமாக வராரு. என்னாச்சுங்க அப்படின்னு காவேரி கேட்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வரியா அப்படின்றாங்க. போடி அப்படின்னு சாரதா சொல்ல, ஏன் அம்மா தானே இருக்காங்க இங்கே, வாங்க இங்கேயே சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்ட்டு. ஏதோ தனியாக பேசணும்னு கூப்பிடுது, எழுந்து போயேன் அப்படின்னு பாட்டி சொல்லவும் காவேரி எந்திரிச்சு போகிறாங்க. இங்கே பாரு, அந்த பசுபதி என்ன அதாவது என்ன கஷ்டப்படுத்துறதா நினச்சிட்டு என்ன பழி வாங்குறதா நினச்சிட்டு உன்னை ஏதாவது பண்ணிடுவானோன்னு எனக்கு பயம் வந்துருச்சு. அதனால நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், என்னை மீறி நீ எங்கேயுமே வெளியில் தனியாக போகக்கூடாது அப்படின்னு. என்னங்க திரும்பவும் ஜெயில் தண்டனை மாதிரி உங்கள் பேச்சை கேட்டுட்டு இருக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு இங்கேயே இருக்க ஒரு மாதிரி இருக்கும், வாக்கிங் எதுவும் போகணும்ல அப்படின்னு. தோ இங்கே இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, நீ இங்கேயே நட, இல்லாட்டினா கீழே இருக்குல்ல பார்க்கிங் ஏரியா அங்கே நட, ஆனால் தயவு செஞ்சு நீ வெளியில் எங்கேயுமே போகக்கூடாது இந்த காம்பவுண்டை தாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே அப்பளம் போடுறதுக்காக லேடிஸ் வராங்கல்ல, அவங்கள அப்பப்போ கண்காணிச்சுக்கோ, மேக்ஸிமம் அவங்கக்கிட்ட கூட நம்ம உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு. என்னங்க வேலைக்கு வர்றவங்களெல்லாம் சந்தேகப்படுறீங்க அப்படின்றாரு விஜய். இல்லை அவங்க கிட்ட கூட பணத்தை கொடுத்து பசுபதி அவன் வேலையை காட்டுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இவ்வளோ பயப்படுற ஆள் கிடையாதே அப்படின்றாங்க. என்ன இருந்தாலும் நீ என் கண் முன்னாடி இருக்க, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ என்கிட்ட சொல்லுவ, அதை நான் சரி பண்ணிடுவேன். ஆனால் குழந்தை விஷயத்தில் அப்படின்னு சொல்லுங்கள், பசுபதி ஃபோன் பண்ணியிருந்தானா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் ஃபோன் பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா பாட்டி ஃபோன் பண்ணியிருந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பசுபதிக்கு எப்படி தெரியும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் அப்படின்றாங்க. நானே தான் சொன்னேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் சித்தி சித்தப்பாலாம் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக தெரிஞ்சிருக்கும். இப்போ போதாதுக்கு தாத்தா பாட்டி கிட்ட நான் வளைகாப்பு வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அவங்க வீட்டில் போய் புலம்பிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அது அப்படியே பசுபதி கிட்ட போயிருந்திருக்கும் அன்பு மூலமாக அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோங்க எனக்கு என்னமோ ரொம்ப பதற்றமாகுதுன்னு. சச்ச நீ பதற்றமெல்லாம் ஆகக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவ்வளவுதான், மற்றதெல்லாம் மாமா பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு விஜய். என்னமோ சொல்கிறீங்க, காலத்துக்கும் உங்களை நான் கஷ்டத்திலே வச்சுட்டு இருக்கேன்ல, பேசாமல் நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. உனக்கு அங்கே ஓகேவா, உனக்கு பரவாயில்லையா அங்கே நடக்கிறது எல்லாமே? எல்லாருமே உன்னை ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க, வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு தான் ரெகக்னிஷன் கிடைக்கும், உன்னை அவங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பொண்ணுங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறது தானே, எனக்கு என்ன புதுசாக நடந்துட போது. கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் தான் எங்கள் அத்தை அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, அதுக்கு முன்னாடி கங்காக்காவை அப்படி திட்டிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் நடக்கிறது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் என்னால் ஏன் காவேரிக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கிறத தாங்க முடியாது. அங்கே உனக்கு மரியாதை கிடைக்கணும், வேல்யூ கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன், கிடைக்கலனா நீ எங்கே இருந்தால் சந்தோஷமாக இருப்பியோ அங்கே இருக்கட்டும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் குழந்தை பிறகுற வரைக்கும் வேலைக்கு போகாமல் இருங்களேன் அப்படின்றாங்க. நம்ம செலவுக்கு நமக்கு பணம் வேண்டாமா, நம்மளோட கான்ட்ரிபியூஷன் இருக்கணும்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன்ல உங்ககிட்ட அப்படின்றாங்க. அதான் நான் அப்பள பிஸ்னஸில் இணைஞ்சு செய்கிறேன்ல அப்படின்றாங்க காவேரி. அதுதான் இனிமேல் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன், நான் வேணால் அத்தைக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அந்த என்னோட கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க காவேரி. நீ இவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்கிற ஆள் இல்லையே அப்படின்னு விஜய் கேட்க, அதெல்லாம் நான் ஒத்துக்குவேன், இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தான், நான் எந்த ஒரு முடியாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷனே கிடையாது அப்படின்னு காவேரி சொல்ல விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் நம்ம குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நீ ஃப்ரீ பெட், ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா நமக்கு கண்டுபிடி கண்டுபிடிக்க கூட முடியாதுல்ல. மொதல் குழந்தை நல்லபடியாக பெற்றெடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இவ்வளோ விளக்கம்லாம் எனக்கு தேவையில்லை பாஸ், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே பாரு மாமாவோட தைரியத்தை, அவன்கிட்ட நான் தைரியமாக பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் அவன் பயமுறுத்தினப்ப பயந்துட்டீங்களா அப்படின்றாங்க. அவன்கிட்டலாம் காமிச்சிக்கல, ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது காவேரி, அவன் என்னன்னாலும் பண்ணுவான், ஏற்கனவே உன்னை ஒரு வாட்டி கிட்னாப் பண்ணான் தானே அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், அந்த பசுபதிக்கு தெரிஞ்சதே அதுதானே அப்படின்றாங்க காவேரி. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் செக்கப்புக்கு போகிறதுக்காக திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபைலை வந்து காவேரி தேடிட்டு இருக்கேன். ஃபைலை கூட தொலைச்சிட்டு தேடுவியா அப்படின்னு விஜய் கோவப்பட, இல்லைங்க அக்காவது என்னோடதெல்லாம் ஒன்றா எடுத்து வச்சேன், ஒன்றா தானே போக போகிறோன்னு. குமரன் மாமாவுக்கு ஏதோ முக்கியமான வேலை கடையில் இருக்கான், அதை முடிச்சுட்டு தான் வருவாராமா. அவர் வராமல் அக்கா வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதான் அவங்க ரெண்டு பேரும் வந்துக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் தனியாக போக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை வராங்கல்ல அப்படின்னு, நீங்கள் இருக்கும்போது அம்மா எதுக்குன்னு சொல்லி நான் வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இல்லை காவேரி அவங்க வரட்டும் அப்படின்னு. அச்சச்சோ, நான் அவங்க நீ எப்படி நீங்கள் எப்படியும் எதிர்பார்க்க மாட்டீங்க, ப்ரைவசியாக இருக்கணும்னு நினைப்பீங்களோன்னு சொல்லி அம்மா வேலை இருக்குன்னு சொன்னதும் சரிம்மா நீ பாருன்னு சொல்லிட்டேன். அப்பள கட்டெல்லாம் வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக போயிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கேப் ஆட்டோ புக் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஆட்டோலாம் வேண்டாம் நம்ம காரில் போய்க்கலாம் அப்படின்றாங்க விஜய். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கேப் புக் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. காவேரி தான் அடுத்து செக்கப் உள்ளே போகணும். அந்த நேரத்தில் என்னன்னு பார்த்தா சாரதாவை பசுபதி கடத்திட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. காவேரி கிட்ட சொன்னால் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி ஒரு சின்ன வேலை, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன், நீ ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னாச்சுங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வரக்கூடாது, ஒரு வேளை செக்கப் முடிஞ்சிருச்சுன்னா நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, செக்கப் பண்ணும்போது லேட் ஆனாலும் பரவாயில்ல வெயிட் பண்ணு அப்படின்லாம் ஏதேதோ சொல்லிட்டு போகிறாங்க. பயந்துருக்காருன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு காவேரியே கெஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ விஜய் கிளம்பி போகிறாரு. காவேரி அதே டென்ஷனில் இருக்காங்க. விஜய் வந்து சாரதா அப்பளக்கட்டெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக போயிருக்காங்கன்னு காவேரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துலலாம் போய் விசாரிக்கிறாங்க. காவேரி எங் சாரதா வந்து எங்கேயுமே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயும் வரலையா அப்படின்ட்டு காவேரி கிட்ட கேட்டால் கண்டிப்பாக அவள் பயந்துருவா, அம்மாவுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பசுபதி தானே கடத்திருப்பான் அப்படின்னு யோசிச்சு பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ பசுபதி பயங்கரமாக சிரிக்கிறாரு. இப்போ எதுக்கு நீ சிரிக்கிற, என் அத்தையை கடத்திட்ட அப்படி தானே அப்படின்றாங்க. காவேரியை கடத்துறேன்னு சொன்னேன், அதில் ஒரு நியாயம் இருந்துச்சு, அவங்கள ஏன்டா கடத்தின அப்படின்றாரு விஜய். தம்பி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், உன் மாமியாரெல்லாம் எதுவுமே பண்ணலை, அவங்க இந்நேரம் வீட்டுக்கு சேஃபாக போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற, நான் அவங்க எங்கெங்கெல்லாம் வந்திருப்பாங்கன்னு கெஸ் பண்ணணும், அங்கே அவங்க வரவே இல்லை அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னோட பிளானு நான் உனக்கு விரிச்ச வலையில நீ மாட்டிக்கிட்ட, ஆக்சுவலாக உன் அத்தையை கடத்திட்டேன் அப்படின்னு சொன்னால் நீ அங்கே போயிடுவ, காவேரி தனியாக இருப்பாள், அவளை கடத்தணும்னு பிளான் பண்ணி தான் நான் உன்னை அப்படி சுத்தல்ல விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சி விஜய்க்கு. காவேரி அப்படின்னு ஷாக் ஆகுறா. காவேரி எங்கே விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பசுபதி. நீ இப்போ கிளம்பு, நானும் இப்போ தான் கிளம்ப போகிறேன், ஆனால் உனக்கு முன்னாடி நான் அங்கே ரீச் ஆகிடுவேன், அவளை கடத்திடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய் தான் வர சொன்னான்னு சொன்னால் காவேரி நான் வராமையா போயிட போகிறா, அவளை கூட்டிகிட்டு போய் நான் பத்திரமா வச்சுக்கிறேன், உன் குழந்தை பிறக்கும்போது வேணா அவளை கூட்டிகிட்டு வந்து விடுறேன், ஒன்று உன் குழந்தை இல்லை காவேரி, ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் ராஜா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பசுபதி பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணபடியே காவேரியை யாரோ, அதாவது விஜய் வெளியே கூப்பிடுறாருன்னு சொல்லி ஒரு லேடியை அனுப்பி சொல்கிறாங்க. காவேரி வெளியே வரவும் கரெக்டாக வாயை மட்டும் பொத்தி அந்த காரில் கூப்பிட்டு போயிடுறாங்க. ராகினி ஒரு பெரியவங்க, ஒரு அம்மா யாரோ ஒருத்தவங்க, அவங்க பசுபதி மூணே பேர் காவேரியை கடத்தி அவங்களோட பிளேஸ் கூப்பிட்டு போயிடுறாங்க. இப்போ விஜய் வந்து பார்த்தா நிஜமாவே அங்கே காவேரி இல்லை, யார் அவங்கள கூட்டி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே தடுமாறி நிற்கிறாரு விஜய். கண்டிப்பாக இது எதுவும் உண்மையாக இருக்கக்கூடாது, விஜயோட கனவாக இருக்கிறதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.